இந்த ரெண்டு வாட்டர் போர்டு போர்வெல்லும் 15-20 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் உருவாக்கி கொடுத்தது. ஒன்று அணியாபுரம் நல்லூருக்கு போகுது, இன்னொன்று பேட்மாநகரத்துக்கு உள்ள வாட்டர் சப்ளை போர்வெல். இதெல்லாம் 4-5 ஈல்டுக்கு மேலே உள்ள போர்வெல். இது வந்து குவாட்சைட் பரம்பு ஏரியாவில் போட்ட போர். இந்த பரம்பில் நீங்கள் எங்கே போட்டாலுமே தண்ணி வரும். இந்த பரம்பை விட்டு விலகி கிழக்க மேற்க போகும்போது பாறை அமைப்பு அப்படி மாறிடும். அதனால் கரெக்டாக அந்த குவாட்சைட்டு நடு மத்தியில் பார்த்து போட்டது. 200 அடி தான் இருக்கும். அதுக்கு கீழே போதுமான அளவு தண்ணி, போர்வெல் போட முடியாமல் நிறுத்தினாங்க. இது இன்னும் ஸ்டில் ரன்னிங், எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் அது பாட்டில் ஓடிட்டே இருக்குது. இது வந்து ஒரு நிலத்தடி ஆறாக செயல்படக்கூடிய பாறை அமைப்பு. இங்கே பெருங்குளம் கம்மாய் கரையிலேருந்து இந்த குவாட்சைட்டு பெல்ட் ஆரம்பித்து அது நடுக தெய்வச்செயல்புரம், வடக்கு காருசேரி, சிங்கத்தாக்குறிச்சி, ஆலந்தா, சவலப்பேரி, புளியம்பட்டி, நாரைக்கிணறுபுதூர், கே கைலாசபுரம், கலப்பைப்பட்டி, கயத்தாறு, ஓலைக்குளம், இந்த வழியாக வடக்கு அப்படி போய் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். வடக்கு தெற்காக இந்த நிலத்தடி ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த நிலத்தடி ஆறாக ஓடக்கூடிய காரணம் குவாட்சைட் பாறை அமைப்பு. இது ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள ஸ்ரீ மூலக்கரை பகுதி. அங்கே மேட்டில் ஏற ஏற குவாட்சைட் பாறை, நிறைய தண்ணீர் வளம் உள்ள பாறை. இந்த பாறை வந்து தண்ணி வராத பாறை. இதில் ஹாட் மிக்ஸ் பிளான்ட் இதை போட போகிறாங்க. இது ஃபுல்லாக கோரி ஏரியா. இந்த லைன் ஃபுல்லாகவே கோரி தான். இந்த பாறை அமைப்பு வடக்கு 33 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. பாறை உட்சரிவுங்கிறது கிழக்கு நோக்கி இருக்குது. பாறை அமைப்பு அருமையாக தெரியுது. ஸ்ரீ மூலக்கரை ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள இடம். இந்த லைன் ஃபுல்லாக வடக்க ஃபுல்லாக குவாரி தான். மேட்டில் ஏறினா குவாட் சைட் வந்துடும். அது ஃபுல்லாக சீனிக்கல் பாறை. அங்கே ஃபுல்லாக நீர் வளம் அதிகமாக இருக்கும், நிலத்தடி நீர் வளம். இங்கே நிலத்தடி நீர் வளம் இருக்காது. ஆய்வு பணி செய்ய சொல்லியிருக்காங்க. ஆய்வு பணி ரிசல்ட் என்ன வருதுன்னு பார்ப்போம்.
சார் நீங்கள்
பரவாயில்ல, இருக்கட்டும்.
இது சிறிய மூலக்கரை தானே ஏரியா.
ஆமாம்.
இது வந்து சிறிய மூலக்கரை ஏரியா. இது வந்து என்ன ஹாட் மிக்ஸ் பிளான்ட்டா?
ஆமாம்.
Hot mix plant area.
இந்த நம்ம இருக்கிற ஏரியா வந்து வடக்கு தெற்க பாறை அமைப்பு. இந்த வடக்கு தெற்க ஃபுல்லாக குவாரி இருக்குல்ல,
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
இது ஃபுல்லாக கல்குவாரி தான் அந்த லைன்.
அதில் கல்குவாரி இருக்குது.
ஏன்னா அவ்வளோ கடினமான பாறை அமைப்பு உள்ள இடம் இந்த ஏரியா.
ம்.
அந்த மேடு ஃபுல்லாக சீனிக்கல் பாறைன்னு லோக்கல் லாங்குவேஜில் சொல்கிறது.
ம்.
அது டெக்னிக்கல் வேர்டு குவாட்சைட் சீனிக்கல் பாறை.
சரி.
அது வந்து ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி செயல்படக்கூடியது. அதில் தான் பேட்மா நகரத்துக்காகவும் அணியாபுரநல்லூர் ஊருக்காகவும் நான் போர்வெல் போட்டு கொடுத்துருப்பேன் வாட்டர் போர்டில் இருக்கும்போது.
ம். ம். ம்.
ஸோ அங்கே நிறைய கிரவுண்ட் வாட்டர் நிலத்தடி நீர் நிறைய இருக்கும். இங்கே மிக குறைவாக இருக்கும்.
சரி சரி.
அதனால தான் இங்கே குவாரியை வச்சுருக்காங்க.
சரி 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 சரி.
புரியுதா? இது பொதுவான ஜியாலஜி. இப்போது நம்ம 200 மீட்டர் ஆழத்துக்கு இப்போ ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இப்போ 45 மீட்டர் லென்த் வச்சுருக்கோம். 40 மீட்டருக்கு நமக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். இந்த 40 மீட்டரோட கட் ஆயிரும்.
சரி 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 சரி.
40 மீட்டரு அங்கே அவர் நிற்கிற இடத்துலேருந்து 40 மீட்டர் வரைக்கும் ஆழம், 200 மீட்டர் ஆழத்துக்குள்ளே எங்கெல்லாம் தண்ணி இருக்குது இல்லைங்கிற ரிசல்ட்டு இப்போ தெரிஞ்சிடும்.
உள்ள ஆழம் உள்ள. ஓ, ரைட் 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 right right.
10 நிமிஷத்தில் தெரிஞ்சிடும். அடுத்து இந்த 40 மீட்டர்லேருந்து இந்த மீதி உள்ள இடத்த கவர் பண்ணியாச்சுன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே நமக்கு ஜியாலஜிக்கலி கவர் ஆயிரும்.
தண்ணி இருக்கா இல்லையா? ம்.
இந்த ரெண்டே ஸ்கேனில் முடிஞ்சிடும். உங்களுக்கு தண்ணி எங்கே அதிகமாக இருக்குது இல்லைங்கிற ரிசல்ட் இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இது மேற்கு கிழக்கிருந்து மேற்கு நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேனு. 36 மீட்ரு லென்த்து, 200 மீட்ரு ஆழம். முதல் ஸ்கேனில் 5வது மீட்டரில், அதாவது பில்டிங் வாசலுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. மற்றபடி எதிர்பார்த்தபடியே ஜியாலஜிக்கல் அமைப்புப்படி கரெக்டாக கருங்கல் கோரிப்பாறை தான் கீழே இருக்குது. அதில் வந்து ஒரு 60 அடிக்குள்ளே ஒரு ஈரம் வரலாம். அதுக்கு கீழே ஃபுல்லாக புகையாக தான் போகும். கோரி அமைப்பதற்கு ஏற்ற மிக சிறப்பான இடம் இது. இது நடுக்க வடக்கு தெற்க. இங்கே தெற்கையும் கோரி இருக்கா?
இங்கே
இல்லை, அதில் குவாரி இல்லை.
இங்கிட்டு கோரி இல்லை. இங்கிட்டு
இல்லை.
இங்கிட்டு ஊர் இருக்குது.
ஊர் சிறுமூலக்கரை வந்துடுது. இங்கே வடக்கு தெற்க தான். இது நடுக்க வடக்கு ஃபுல்லாக கோரி தான். இங்கேயும் கோரி வைக்கலாம். அருமையான இடம். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மேலே மட்டும் ஒரு 60 அடிக்குள்ளே ஒரு சின்ன ஈரம் இருக்குது. இங்கே வந்து ஒரு 100 150 அடிக்குள்ளே ஒரு ஈரம் இருக்குது. ஒரு கம்ப்ரஸருக்கு பயன்படுத்தலாம். ரெண்டாவது ஸ்கேனில் மத்தியில் அடையாளம் பெற்ற பாயிண்டில் ஒரு நாளைக்கு 500 லிட்டர்லேருந்து அதிகப்படி 3000 லிட்டர் தண்ணி வரைக்கும் எடுக்கலாம்.